சுவாமி, அடியனுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஞானப்பழத்தை நான் உண்ணுவதை விட உலகத்தையே கட்டி காத்து ரட்சிக்கின்ற தாங்கள் அருந்தினால் மிகவும் சிறப்புடையது என்று நாரதர் எல்லாம் வல்ல எம்பெருமானை பார்த்து கேட்கிறார். அப்ப இந்த ஞானப்பழத்தை உண்டு கொள்வதற்காக என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், இந்த ஞானப்பழத்தை கொண்டு வந்து நீ பிரச்சனையை ஆரம்பித்திருக்கிறாய் நாரதரே, சரி, உன்னுடைய திருவிளையாடல் இடம்பெறட்டும் என்று சொல்லி இந்த ஞானப்பழத்தை நாரத முனிவர் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடியிலே சமர்ப்பிக்கின்றார். எம்பெருமானுடைய திருவடியிலே சமர்ப்பித்தவுடனே இந்த ஞானப்பழத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், இந்த அருங்கனியை தான் உண்ணுவதை விட இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளும் அப்பா அம்மா என்று சொல்லுவதை விட்டு அம்மையப்பன் என்று தானே சொல்லுகிறார்கள் என்று அந்த பிரச்சனையை பார்வதியிடம் எல்லாம் வல்ல எம்பெருமான் சுலபமாகவே கொடுத்து விடுகிறார். உடனே என்ன பண்ணுகிறார்? பார்வதி, இந்த பழத்தை நான் உண்ணுவதை விட உலகத்திலே இருக்கின்ற ஜீவராசிகள் முதலிலே உன்னைத்தான் அழைக்கிறார்கள், ஆகையினாலே இரண்டாவது பட்சமாகத்தான் என்னை அழைக்கிறார்கள், இதை நான் உண்ணுவதை விட நீ உண்ணுவது சிறப்புடையது என்று அந்த ஞானப்பழத்தை பார்வதியிடம் கொடுத்து விடுகிறார். கொடுத்தவுடனே பார்வதியானவள் என்ன பண்ணுகிறார்? இந்த அருங்கனியை தாங்கள் உண்ணுவதை விட தாங்கள் இறைவனுடைய திருவருளினாலே திருமணமாகி கைலாயத்திலே இருக்கின்றோம், ஆகையினாலே என்னுடைய காலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த கனியை பிள்ளைகளிடம் நகர்த்துவதற்கு முற்படுகிறாள். அப்ப உடனே பார்வதியானவள் எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு சொல்லுகிறார், சுவாமி, இந்த அருங்கனியை நாங்கள் உண்ணுவதை விட எதிர்காலம் பிள்ளைகளுடைய கையிலே, ஆகையினாலே இந்த கனியை பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவோம் என்று சொல்லி என்ன பண்ணுகிறார்? எம்பெருமாட்டியானவள் இந்த கனியை பிள்ளைகளுக்கு பகிர்ந்து அளிப்பதற்கு முற்படுகிறார். முற்படுகின்ற பொழுது அந்த இடத்திலே எல்லாம் வல்ல எம்பெருமான் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் உடனாக அந்த இடத்துக்கு அழைத்து, இங்கே நாரதர் மூலமாக கிடைத்திருக்கின்ற அருங்கனி, இதை நீங்கள் உண்ணுவதுதான் சிறப்புடையது என்று சொல்லி பார்வதி அந்த பழத்தை பிரிப்பதற்கு முற்படுகின்ற பொழுது அந்த இடத்திலேயே நாரதர் கூறுகிறார், இல்லை இல்லை அம்மா, இந்த கனியை நாங்கள் பிரித்து உண்ணக்கூடாது. இந்த கனியை எவர் ஒருவர் முழுமையாக உண்டு கொள்ளுகிறார்களோ, கனியை முழுமையாக உண்டு கொள்ளுகின்ற பொழுதுதான் அதனுடைய பலன் கிடைக்கும் என்று சொல்லி அந்த கனியை பிரிக்க விடாது நாரதர் தடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது, இந்த கனியை பெற்றுக் கொள்ளுவதற்கு இரண்டு குழந்தைகளுக்கு இந்த ஒரு கனியை எப்படி கொடுப்பது என்று சொல்லி கைலாயத்திலே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. உடனே என்ன பண்ணுகிறார், இந்த கனியை எப்படி கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் நாரதராகிய மகாமுனிவரை வினவுகிறார். இந்த கனியை எப்படி இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பது? உடனே நாரத மகாமுனிவர் சொல்லுகிறார், இந்த கனியை பெற்றுக்கொண்டு அதை அருந்துவதற்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தகுதி இருக்கின்றதா என்று பரிசோதனை பண்ணி பாருங்கள் சுவாமி என்றார். உடனே என்ன பண்ணுகிறார் எம்பெருமான் அந்த பொறுப்பை பார்வதி உன்னுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சோதனை நிகழ்த்தி அதிலேயே தயற்சி வருகின்றவர்களுக்கு இந்த கனியை கொடுத்து விடலாம். உடனே சொல்லுகின்ற பொழுது பெருமான் அந்த இடத்திலே இருந்து வினவி அந்த பொறுப்பை பார்வதியிடம் கொடுத்து விடுகிறார். மறுபடியும் பார்வதியானவள் என்ன பண்ணுகிறார், இந்த பொறுப்பை மறுபடியும் எம்பெருமானுடைய திருவடிக்கு சமர்ப்பிக்கிறார். சுவாமி, இந்த குழந்தைகளை பற்றி பின்னாலே வருகின்ற பிரச்சனைகள் பாரதூரமாக இருப்பின் நான் பெற்றவள், ஆகையினாலே என்னுடைய மனம் பொறுத்துக் கொள்ளாது நீங்களே இதை எடுத்து நிகழ்த்துமாறு கேட்கின்ற பொழுதுதான் அந்த இடத்திலே எல்லாம் வல்ல இறைவன் ஒரு வார்த்தையை முன்வைத்துக் கொள்ளுகிறார். உடனே விநாயகப் பெருமானையும் முருகப் பெருமானையும் சமமாக அழைத்து, இந்த உலகத்தை யார் முதலிலே வலம் வருகிறீர்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் உடையது என்று என்ன பண்ணுகிறார், இந்த பரிசோதனையை இரண்டு பிள்ளைகளுக்கும் சரிசமமாக எல்லாம் வல்ல இறைவன் பகிர்ந்து அளிக்கின்ற பொழுது அந்த வினாவை ஏற்றி என்ன பண்ணுகிறார் முருகப்பெருமான் அந்த பழத்தை பெற்றுக் கொள்வதற்காக தான் மயிலிலே சென்று முதலிலே உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்ற ஆவலினாலே முருகப்பெருமான் மயிலிலே ஆரோகணம் செய்து கையிலே விட்டு புறப்பட்டு அந்த உலகத்திலே சுற்றி வருவதற்கு ஆயத்தமாகிறார். முருகப்பெருமானை வீதி வலம் கொண்டு வருமாறு உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
சைட்டா தூங்க சைட்டா இங்க சைட்டா.
அடுத்ததான் வினவிக் கொள்ளுகிறார். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தை தான் எப்படி சுற்றுவது என்ற வினா விநாயகப் பெருமானுக்கு எழுந்திருக்கிறது. ஆகையினாலே நாரதரிடம் கேட்டுக் கொள்ளுகிறார், நாரதரே, அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன என்று வினவுகின்ற பொழுது அந்த இடத்திலே நாரதர் விநாயகப் பெருமானுடைய அந்த வினாவுக்கு பதிலளிக்கின்றார். இந்த உலகத்தை சுற்றி வருவதும் சரி, இந்த கைலாயத்திலே இருந்து உலகத்தை ஆட்சி புரிகின்ற எம்பெருமானை வலம் வந்தால் அனைத்து உலகத்தையும் வலம் வந்ததாகத்தானே அர்த்தம் என்று நாரதர் குறிப்பிடுகின்ற பொழுது அப்படியே ஆகட்டும் என்று விநாயகப் பெருமான் தாய் தந்தையரை வலம் வருவதற்கு ஆயத்தமாகினார்.
அரோகரா. இதான்
ஐயா வாருங்க, அவர் வர போறார்.
ஹர நம பார்வதி பதரே. தற்பொழுது விநாயகப் பெருமான் தன்னுடைய தாய் தந்தையரை வலம் வந்து முருகப்பெருமான் மயிலிலே சென்று உலகத்தை சுற்றி வருவதற்கு முன்பதாக அம்மையப்பன் தான் உலகம் என்ற தத்துவத்தை உலகத்திற்கு எடுத்துக் காட்டக்கூடிய வகையிலே தாய் தந்தையரை வலம் வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்ட உடனே முருகப்பெருமான் மயிலிலே வந்து அமர்ந்து உடனே முருகப்பெருமான் குறிப்பிடுகிறார், இது என்ன வேடிக்கை, பெரியவர்கள் எல்லாருமே சேர்ந்து நிகழ்த்திய நாடகம் நன்றாக இருக்கின்றது என்று சொல்லி தாய் தந்தையரோடு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் சண்டையிட்டு என்ன பண்ணுகிறார் என்றால், இந்த சிறு பழகிய விஷயத்திலே தாய் தந்தையர்களும் பெரியவர்களும் சேர்ந்து நிகழ்த்திய இந்த நாடகம் நன்றாக இருக்கின்றது என்று சொல்லி கைலாயத்திலே இருந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனியாண்டவராக பழனிமலைக்கு சென்று அந்த இடத்திலே இருக்கப்படுகின்ற குவலயத்தோர்கள் எல்லோருக்குமே அருள் பாலிப்பதற்காக ஞானத்தை உபதேசிக்கக்கூடிய ரூபமாக முருகப்பெருமான் பழனியாண்டவராக பழனிமலையிலே சென்று ஆரோகணம் செய்து அதிலே இருந்து அடியவர்களுக்கு திருவருளை அடிவழங்கக்கூடிய வகையிலே முருகப்பெருமான் அந்த இடத்தை விட்டு கைலாயத்திலே இருந்து பழனிமலையிலே சென்று பழனியாண்டவராக அந்த இடத்திலே ஆரோகணம் செய்திருக்கிறார். இதிலே உணர்த்தப்பட்டிருக்கின்ற தத்துவம் என்ன என்று சொன்னால் நண்பர்களே, உலகத்திலே எமக்கு முதல்லுறவு மாதா பிதா குரு தெய்வம் என்கின்ற தத்துவத்தை இந்த வரலாறு ஊடாகத்தான் புராணங்கள் எமக்கு எடுத்து எம்பி இருக்கிறது. எம்முடைய வாழ்வியலிலே எமக்கு முதல் முதலாக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்றவர்கள் தாய் தந்தையர் என்கின்ற தத்துவத்தை உணர்த்தும் பொருட்டு எல்லாம் வல்ல இறைவனினாலே அருளப்பெற்ற திருவிளையாடல் இந்த மாம்பழ உற்சவம். ஆகையினாலே இந்த படத்துக்கு ஞானப்பழம் என்று பெயர் ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த ஞானப்பழத்தை தாய் தந்தையர் தான் உலகம் என்று வலம் வந்து அந்த பழத்தை பெற்று விநாயகப் பெருமான் முதல் முதல் வழிபாடு தாய் தந்தையருக்கு என்ற தத்துவத்தினுடைய நியதியை உலகத்திற்கு பறைசாற்றுகிறார் என்று சொல்லி இந்த மாம்பழ விழாவினுடைய சில சிந்தனைகளை இதிலே பூர்த்தி பண்ணி ஏனைய நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி.
எங்கும் செலவின்றி பறக்கக்கூடிய விநாயகர். எல்லோரும் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
திருமகள் புரியும் முற்பாடு.
எங்கும் எதிலும் எப்போதும் எந்நேரத்தும் எண்ணங்கள் யாவும் உண்டிதான் என இதயம் கனிந்த நல்லார்
நாராயணன் நன்மை சொல்லுவார்.
பரமேஸ்வரன் எதற்குமே கிடைக்காத பணம் சாதாரண பணம் அல்ல.
சரிதான். இந்த சோதிப்பது, சோதனை உண்டாக்குவது இதையெல்லாம் சேர்ந்தவன் தாங்கள் தான். என்னை பொறுத்தவரை பிறர் கண் கலங்கினால் என்னால் அதை சகிக்க முடியாது. பழத்தை பெறுவதற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை தாங்களே
சரி விநாயகா, வேலவா, உங்கள் இருவரில் இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானம் பலன்.